இந்த புண்ணிய பூமி அரியலூர் மாவட்டத்துக்கு வர்றாங்க. இதெல்லாம் சோழ பேரரசினுடைய காலகட்டத்தில் உலகத்தையே ஆண்ட ஒரு மாபெரும் ஒரு நிலம். 1012 ஆரம்பிக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் 1025 கட்டி முடிக்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட 250 ஆண்டுகள் நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலம். பாரதத்தினுடைய நன்மையை, பாரதத்திலிருந்து உலகத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய கலாச்சாரத்தை எல்லாம் பறைசாற்றிய நிலம் இன்னைக்கு மிக பெருமையாக இருக்கிறது. நாங்களும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இங்கிலாந்து வெற்றி பயணத்தை முடித்துவிட்டு, மாலத்தீவு வெற்றி பயணத்தை முடித்துவிட்டு நேரடியாக நம்முடைய தமிழகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதிலும் நேரடியாக நேற்று தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைத்துவிட்டு நேரடியாக கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வர்றாங்க. இங்கே வந்த பிறகு மாபெரும் மன்னன் ராஜேந்திர சோழன் அவர்கள் திருவாதிரை நட்சத்திரம், இன்னைக்கு தமிழ் கேலண்டர் இங்கிலீஷ் கேலண்டர் மெர்ஜ் பண்ணும்போது 23 ஜூலை இந்த ஆண்டு திருவாதிரை நட்சத்திரம் வந்துச்சு. திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த மத்திய அரசினுடைய விழா இன்னைக்கு 27ஆம் தேதி முடிவுக்கு வருது. பிரதமர் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்க.